வணக்கம், ஆகாஷ்வாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆர்த்திராணி. தலைப்புச் செய்திகள். தேச கட்டமைப்பில் இளைஞர்கள் பங்கேற்பதன் மூலம் நாடு விரைவான வளர்ச்சியை எட்டி உலக அளவில் முத்திரை பதிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வாட்டிகன் நகரில் நடைபெறும் போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்றுள்ளார். சட்டப்பேரவையின் முன்னாள் மேலவை உறுப்பினர்களுக்கான மாதாந்திர ஓய்வூதியம் 35,000 ரூபாயாக உயர்த்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே தனியார் பட்டாசு ஆலையில் இன்று நேரிட்ட வெடி விபத்தில் 3 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தேசிய அளவிலான பேர்போ வெற்றுவில் சாம்பியன் பட்ட போட்டிகள் இன்று தொடங்கின. இனி விரிவான செய்திகள். தேச கட்டமைப்பில் இளைஞர்கள் பங்கேற்பதன் மூலம் நாடு விரைவான வளர்ச்சியை எட்டி உலக அளவில் முத்திரை பதிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய அரசு பணியிடங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 51,000 இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் திட்டத்தை காணொலி வாயிலாக புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்து பேசிய பிரதமர், இளையோரின் கடின உழைப்பும் படைப்பாற்றல் திறனும் உலகத்தை ஈர்த்துள்ளதாக கூறினார். தேச பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் மிகப்பெரிய பொறுப்பு தங்கள் முன் உள்ளதை உணர்ந்து பணி வாய்ப்பு பெற்ற இளையோர் செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினார். உள்நாட்டு பாதுகாப்பு, நவீன கட்டமைப்பு மேம்பாடு, தொழிலாளர்களின் வாழ்வில் மாற்றங்கள் ஆகியவற்றையும் கருத்தில் கொண்டு இளையோர் செயலாற்ற வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டார். மும்பையில் விரைவில் தொடங்கவுள்ள வேவ்ஸ் சர்வதேச பொழுதுபோக்கு ஒலி ஒளி உச்சி மாநாடு இளைஞர்களின் திறன் மையமாக திகழும் என்றார். ஊரக மகளிரின் ஆளுமைக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை வழங்குவதாக கூறிய அவர், விண்வெளி, அறிவியல் உள்ளிட்ட உயர் பதவிகளில் பெண்கள் புதிய உச்சத்தை எட்டியிருப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். நாடு முழுவதும் 47 இடங்களில் நடைபெற்ற ரோஜ்கர் வேலைவாய்ப்பு முகாமில் மத்திய அமைச்சர்கள் பணி நியமன ஆணைகளை இளையோருக்கு இன்று வழங்கினார்கள். திருச்சியில் இளையோருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி பேசிய மத்திய பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திரு ஜுவல் ஓரம், இளைஞர்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு அர்ப்பணிப்புடன் செயலாற்ற அழைப்பு விடுத்துள்ளார். அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் திட்டத்தின் கீழ் அனைவரும் ஒரு மரக்கன்றையாவது நட வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக்கொண்டார். அமைச்சரிடமிருந்து பணி நியமன ஆணைகளை நேரில் பெற்றுக்கொண்ட இளையோர் எமது செய்திப்பிரிவிடம் பேசுகையில்,
என் பேர் ஹரிஷ், நான் நெய்வேலி தமிழ்நாட்டிலேருந்து வரேன். 2 months back I got a job in SSA EPFO. Today Rozgar மேலால இந்த வேலைக்கான அப்பாயின்மெண்ட்டை இன்னைக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. Thanks to our honourable Prime Minister Shri Narendra Modi.
பேர் வந்து கௌதம். நான் இங்கே திருச்சியில் பிரைம் மினிஸ்டர் ரோஸ்கர் மேலாளர் எனக்கு வந்து ஜிஎஸ்டி இன்ஸ்பெக்டராக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இப்போ வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து எந்த கமிஷனரேட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜாயின் பண்ணணும்.
நான் வந்து ரம்யா, மதுரையிலேருந்து வரேன். ஐஓபிபிஓவில் நான் வந்து செலக்ட் ஆயிருக்கேன். ரீசனிங் ஆப்டிக்கு ஃபோக்கஸ் பண்ணி அதில் நல்லா ஸ்கோர் பூஸ்ட் பண்ணேன். அதனால என்னால் இந்த அட்டம் கிளியர் பண்ண முடிஞ்சு. Thanks to PM.
சென்னையில் மத்திய அமைச்சர்கள் திரு துர்காதாஸ் யுக்கி, டாக்டர் பெம்மசானி சந்திரசேகர் உள்ளிட்டோர் பணி நியமன ஆணைகளை இன்று வழங்கினர். பிரதமர் திரு நரேந்திர மோடி அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 121வது முறையாக நாளை காலை 11 மணிக்கு உரையாற்றுகிறார். அனைத்து வானொலி நிலையங்கள், தூர்தர்ஷன், பிரதமர் அலுவலக யூடியூப் அலைவரிசை, ஏர் நியூஸ் இணையதளம், நியூஸ் ஆன் ஏர் செயலியில் இந்நிகழ்ச்சி நேரடியாக ஒலிபரப்பாகும். மறைந்த கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கு வாட்டிகன் நகரில் தற்போது நடைபெறுகிறது. இந்தியா சார்பில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இதில் பங்கேற்றுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் போப் பிரான்சிஸ் சமுதாயத்திற்கு ஆற்றிய சேவையை உலகம் என்றென்றும் நினைவு கூறும் என கூறியுள்ளார். வாட்டிகன் செயின்ட் மேரி பசிலிக்காவில் அன்னாரது நல்லடக்கம் இன்று நடைபெறுகிறது. 2 நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ள குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் முதுமலை யானைகள் வளர்ப்பு முகாமை இன்று பார்வையிட்டார். கோவை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் நாளை நடைபெறும் கருத்தரங்கில் அவர் தலைமையுரையாற்றுகிறார். அதனைத் தொடர்ந்து தமது தமிழக பயணத்தை முடித்துக்கொண்டு புதுதில்லி புறப்படுகிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. சட்டப்பேரவை முன்னாள் மேலவை உறுப்பினர்களுக்கான மாதாந்திர ஓய்வூதியம் 35,000 ரூபாயாக உயர்த்தப்படும் என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பேரவையில் ஓய்வூதியம் சார்ந்த மானிய கோரிக்கை விவாதத்தின் போது இதனை தெரிவித்த அவர், முன்னாள் சட்டமன்ற சட்ட மேலவை உறுப்பினர்களுக்கான மருத்துவப்படி 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவித்தார். மறைந்த முன்னாள் உறுப்பினர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகை 17,500 ரூபாயாக உயர்த்தப்படுவதாக அவர் கூறினார்.
முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடிய மாத ஓய்வூதியம் 30,000 என்பதை 35,000 ரூபாயாக 1/4/2025 முதல் உயர்த்தப்படும். தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடிய முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர் குடும்ப ஓய்வூதியம் மாதம் 15,000 ரூபாய் என்பது 17,500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர்களுக்கு தற்போது ஆண்டு ஒன்றிற்கு வழங்கப்பட்டு வரும் மருத்துவப்படி 75,000 ரூபாய் என்பது 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்.
தமிழ்நாட்டில் ஓய்வூதியம் மற்றும் ஏனைய ஓய்வூதிய கால செலவீனங்களுக்கு நடப்பு நிதியாண்டில் 46,214 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் தமது துறை கொள்கை விளக்க குறிப்பில் இதனை தெரிவித்த அவர், ஜீவன் பிரம்மான் இணையதளம், இ-சேவை மையங்களை நேர்காணலுக்காக ஓய்வூதியதாரர்கள் அணுகலாம் என்றார். ஓய்வூதியதாரர்களின் அனைத்து விவரங்களும் கருவூலம் இணையதளத்தில் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்றார். ஓய்வூதியதாரர்களின் குறைகளை களைய ஆட்சியர்கள் தலைமையில் ஆண்டிற்கு ஒருமுறை குறைதீர் கூட்டம் நடத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். கடந்த ஓராண்டில் பெறப்பட்ட 1594 மனுக்களில் 1042 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது என்றார். சுற்றுச்சூழல் தொடர்பான கொள்கை விளக்க குறிப்பில் காலநிலை சவால்களை எதிர்கொள்ள பசுமை தமிழ்நாடு இயக்கம், தமிழ்நாடு ஈரநில இயக்கம், நெய்தல் மீட்சி இயக்கம், காலநிலை மாற்ற இயக்கங்களின் மூலம் சிறந்த முன்னெடுப்புகள் நடைபெறுவதாக கூறினார். பசுமை தமிழ்நாடு இயக்கம் மூலம் இதுவரை 10 கோடியே 86 லட்சம் மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாகவும், அனைத்து மாவட்டங்களிலும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக 75 மரகத பூஞ்சோலைகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
தமிழகத்தில் எங்கெல்லாம் சுற்றுலா மாளிகை அவசியமோ இந்த ஆண்டு முன்னுரிமை அடிப்படையில் கட்டப்படும் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு கூறியுள்ளார். சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது பேசிய அவர், கோவை பகுதியில் 3 கட்டங்களாக நடைபெறும் சாலை விரிவாக்க பணிகளில் 250 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான முதற்கட்ட பணிகளில் 50% முடிவடைந்திருப்பதாக தெரிவித்தார். இரண்டாம் கட்ட பணிகளுக்கான அனுமதி கிடைத்ததும் பணிகள் தொடங்கப்படும் என்றார். பேரவையில் கேள்வி நேரத்தின் போது வெளியான மேலும் சில தகவல்கள். புதுக்கோட்டை அன்னவாசல் பேரூராட்சி பகுதியில் உள்ள ஜல்லிக்கட்டு திடலில் குடிநீர் தொட்டி அமைக்கப்படும் என்று மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் உள்ள அங்கன்வாடி மையங்களில் விரைவில் பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தேவைப்படும் இடங்களில் குழந்தைகள் மையம் புதிதாக கட்டப்படும் என்றார். மலைப்பகுதிகளில் சீரான மின் விநியோகம் வழங்க மின்துறை கூடுதல் கவனம் செலுத்தும் என்று மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கூறினார். கன்னியாகுமரி மாவட்டம் குருசுமலை பகுதிக்கு மின்சாரம் வழங்க உரிய நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கடன் வழங்கும் நிறுவனங்களின் கட்டாய வசூலிப்பு முறையை கட்டுப்படுத்த வகை செய்யும் சட்ட முன்வடிவை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று பேரவையில் தாக்கல் செய்தார். வலுக்கட்டாயமாக கடன் வசூலிப்பு முறையால் ஏற்படும் இன்னல்களிலிருந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் நலிவடைந்த பிரிவினரை பாதுகாக்கவே இது கொண்டுவரப்படுவதாக அவர் தெரிவித்தார். கள்ளச்சாராயம், கணினி, மருந்து சரக்கு, வன குற்றவாளிகள், நில அபகரிப்பாளர்களின் குற்றச் செயல்களை தடுக்க வகை செய்யும் சட்ட திருத்த மசோதாவை சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதியும் பேரவையில் இன்று தாக்கல் செய்தார். அண்டை மாநிலங்களிலிருந்து மருத்துவ கழிவுகளை நமது மாநிலத்தில் கொட்டுவதை தடுத்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவும் இந்த மசோதா வழிவகை செய்கிறது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே தனியார் பட்டாசு ஆலையில் இன்று நேரிட்ட வெடி விபத்தில் 3 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். காயமடைந்த 5 பேர் சிவகாசி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உரிமம் பெற்று எம் புதுப்பட்டியில் செயல்பட்ட இந்த பட்டாசு ஆலையில் தொழிலாளர்கள் பட்டாசு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது மருந்து கலவையில் உராய்வு ஏற்பட்டதால் இந்த விபத்து நேரிட்டதாக கூறப்படுகிறது. சம்பவ இடத்திற்கு விரைந்த சிவகாசி தீயணைப்பு துறையினர் அப்பகுதியில் பரவிய தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனிடையே சேலம் மாவட்டம் கஞ்சநாயக்கம்பட்டி பட்டாசு வெடிவிபத்தில் உயிரிழந்த 4 பேரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா 3 லட்சம் ரூபாய் வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டார். இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட 14 தமிழக மீனவர்கள் இன்று சென்னை வந்தடைந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், தங்கச்சிமடம் பகுதிகளைச் சேர்ந்த இந்த மீனவர்கள் சென்ற மாதம் கச்சத்தீவு அருகே மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டனர். ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் சித்திரை தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் ரங்கா ரங்கா கோஷங்கள் முழங்க நம் பெருமாளை தரிசித்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தேசிய அளவிலான வெற்றுவில் சாம்பியன் பட்ட போட்டிகள் இன்று தொடங்கின. 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் தமிழகம், ஆந்திரா, மகாராஷ்டிரா மாநிலங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட வில்வித்தை வீரர்கள் பங்கேற்றுள்ளனர்.
இந்தியா, இலங்கை, தென்னாப்பிரிக்கா அணிகள் பங்கேற்கும் சர்வதேச மகளிர் முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நாளை கொழும்பில் தொடங்குகிறது. முதல் போட்டியில் இந்தியா இலங்கையை எதிர்கொள்கிறது. IPL Twenty20 cricket போட்டியில் கொல்கத்தாவில் இன்றிரவு 7:30 மணிக்கு Kolkata Knight Riders Kings 11 பஞ்சாபை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேச கட்டமைப்பில் இளைஞர்கள் பங்கேற்பதன் மூலம் நாடு விரைவான வளர்ச்சியை எட்டி உலக அளவில் முத்திரை பதிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வாட்டிகன் நகரில் நடைபெறும் போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்றுள்ளார். சட்டப்பேரவையின் முன்னாள் மேலவை உறுப்பினர்களுக்கான மாதாந்திர ஓய்வூதியம் 35,000 ரூபாயாக உயர்த்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே தனியார் பட்டாசு ஆலையில் இன்று நேரிட்ட வெடி விபத்தில் 3 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தேசிய அளவிலான பேர்போ வெற்றுவில் சாம்பியன் பட்ட போட்டிகள் இன்று தொடங்கின. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.